திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
எதிர்காலத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதையும், எதிர்காலத்தில் ஏதேனும் தவறு நடக்கப் போகிறது என்றால் அதையும் ஜோதிடத்தில் முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாம் என்ற நம்பிக்கையும் மக்கள் மத்தியில் உள்ளது. அவற்றில் ஒன்றுதான் மோதிரங்கள். ஜோதிடத்தில் பல வகையான மோதிரங்கள் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. குறிப்பாக பணத்தின் அடிப்படையில் பலன்கள் பெற விரும்பினால் ஜோதிட சாஸ்திரப்படி சில மோதிரங்கள் அற்புதமான பலன்களை வழங்குகிறது. செப்பு மோதிரம். இந்த மோதிரம் ஆரோக்கியத்திற்கு மட்டுமின்றி மற்ற விஷயங்களிலும் இதன் மூலம் பலன்களை பெறலாம். ஜோதிட சாஸ்திரப்படி உங்கள் ஜாதகத்தில் செப்பு மோதிரம் அணிந்தால் சூரிய தோஷம் நீங்கும். மேலும் இந்த மோதிரத்தை அணிந்தால் சமூகத்தில் மதிப்பு கூடும் மற்றும் தைரியம் அதிகரிக்கும். குதிரைவாலி மோதிரம். இந்த மோதிரம் மிகவும் மங்களகரமானது என்பதை அறிந்தால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். கருப்பு குதிரைவாலியால் செய்யப்பட்ட மோதிரத்தை அணிந்தால் சனி பகவானின் கோபத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். மேலும் உங்கள் ஜாதகத்தில் சனியின் சதே சதி நடந்து கொண்டிருந்தால் குதிரை காலால் செய்யப்பட்ட மோதிரத்தை உடனே அணியுங்கள். இது உங்கள் பிரச்சனைகளை குறைக்கும் என்று ஜோதிடம் கூறுகிறது. இந்து மதத்திலும் யானை மங்களகரமானதாக கருதப்படுகிறது. மேலும் இது விநாயக பெருமானின் அவதாரங்கள் என்று கூறப்படுகிறது. அத்தகைய சூழ்நிலையில் இந்த மோதிரத்தை அணிவதன் மூலம் நீங்கள் எதிர்கொள்ளும் எந்த நிதி நெருக்கடியும் தவிர்க்கப்படும். செல்வத்தின் கடவுள் என்று வர்ணிக்கப்படும் குபேரரை மகிழ்விக்க யானை மோதிரங்களும் அணிவதாக நம்பப்படுகிறது என்று புராணங்கள் கூறுகிறது. திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.